எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இல்லை புயலுன்னு பயந்து இருந்தேன், பார்த்தா சரியான வெயில் அடிக்குது. எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரில. அப்புறம் எல்லாத்துலேயும் கமெண்ட் பண்ணிட்டீங்களா? எல்லாத்துலேயும் பண்ணணும்னு சொல்லலாம். அந்த எந்த இதுக்கு வந்து gift கொடுக்குறோமோ அந்த இதுக்கு மட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க. 1லேருந்து 100 வரைக்கும் நாங்கள் நம்பர் எழுதி போடுவோம். ஆனால் ஒரு ஒரு பரிசுக்கு ஒரு தடவை தான் எடுப்போம். அதில் வர்றவங்களுக்கு தான் பரிசு. இப்போ அதுக்காண்டி வர்ற வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க முடியாது, புரியுதுங்களா? அதான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் 100 பேர் அதில் கமெண்ட் பண்ணியே ஆகணும். பண்ணிங்கன்னா தான் அந்த ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு நம்பர் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நான் எதிர்பார்க்கல இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. பரவாயில்ல, 100 பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இது 5ஆம் தேதி என்னென்னா, 5ஆம் தேதி எல்லாத்துக்குமே இப்போ இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோக்கு உள்ளது எல்லாத்துக்குமே பரிசு கொடுத்துருவோம். அதுவும் அந்த ஃபஸ்ட்டுன்னு இடையில ஒன்று போட்டிருந்தோம்ல, ஒரு 3வது வீடியோ 2வது வீடியோ நினைக்கிறேன், ஏர்பட்ஸு ஒரு 10 பேர்த்துக்கு. அதெல்லாம் கன்ஃபார்ம் தான், எல்லாமே கன்ஃபார்ம் தான். சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சுருவோம், சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் gift கொடுத்துருவோம். அது வந்து கிடைக்கிறதும் கிடைக்காது, அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா இன்னும் 4 நாள் இருக்குது. 4 நாளில் உங்களுக்கு எப்படினாலும் நீங்கள் அதை ஈஸியாக எடுத்துடலாம், கமெண்டில் தானே.